வாதாபி நகரத்துக்கு நடுவில் இருக்கிற பாறையில விநாயகருடைய உருவத்தை வடிக்கணும் அப்படின்னு அகஸ்தியர் விரும்பினாரு. லோபமுத்திரை சித்திரக்கலையில தேர்ந்தவ. அவ அங்க வந்து அந்த பாறையை பார்த்தா. அதுக்கப்புறம் அந்த பாறையில எப்படி விநாயகருடைய திருவடிவத்தை வடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான படத்தையும் அவ வரைஞ்சா. ஆனா அந்த படத்துல இருக்கிற மாதிரி விநாயகருடைய திருவுருவத்தை அந்த கல்லுல செதுக்கிறதுக்கு தகுதியான சிற்பி கிடைக்கல. பல பேர் வந்து முயற்சி செஞ்சு பார்த்தும் முடியவும் இல்லை. அகஸ்தியரோ அந்த பாறைக்கு முன்னாடி உட்கார்ந்து அதையும் லோபமுத்திரை வரைந்த விநாயகர் படத்தையும் மாறி மாறி பார்த்துட்டே இருந்தாரு. அங்க வந்து சிற்பிகள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இப்படிப்பட்ட உருவத்தை எங்களால வடித்து தர முடியாது, இத தேவ சிற்பியான விஸ்வகர்மாவோ அல்லது மயனோ தான் வந்து செதுக்கணும் அப்படின்னு லோபமுத்திரை வரைந்து கொடுத்த படத்தை பார்த்துட்டு சொன்னாங்க. வேற சிலரோ, இந்த பாறையில செதுக்க சாதாரண உளியால முடியாது, தெய்வீக சக்தி வாய்ந்த உளி தேவை அப்படின்னு சொன்னாங்க. இந்த சமயமா பார்த்து தேவசிற்பியான விஸ்வகர்மாவும் மயனும் எங்கேயோ போயிட்டாங்க. அந்த விநாயகர் சிலையை வடிக்க செய்யறது அகஸ்தியருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகிடுச்சு. அகஸ்தியர் அன்ன ஆகாரம் இல்லாம அந்த பாறைக்கு முன்னாடி அமர்ந்து, விநாயகரே, என்னோட விருப்பம் என்னைக்காச்சும் நிறைவேறுமா? இதை நிறைவேற்றி வைக்கிறது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஒரு நாள் சாயங்காலம் ஒரு மலை சாதி சிறுவன் அவர் இருந்த இடத்துக்கு வந்தான். அவனோட கையில ஒரு உளி இருந்துச்சு. அவனை பார்த்ததும் ஒரு சிற்பியோ அப்படிங்கிற சந்தேகம் அகஸ்தியருக்கு ஏற்பட்டுச்சு. அவரு அவனோட கையில இருக்கிற உளிய பார்த்துட்டே இருந்தாரு. அந்த சிறுவன் என்ன சொன்னானா, முனிவர் மாதிரி இருக்கிற நீங்க இந்த பாறைக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, இங்க ஏதாச்சும் கல் வேலை கிடைக்குமான்னு தான் வந்த அப்படின்னு சொன்னான். அகஸ்தியர் அதுக்கு, ம் வாப்பா வா, இந்த பாறைய விநாயகர் வடிவமாக்கணும்னு ஆசைப்படுற, ஆனா இதுவரைக்கும் சரியான சிற்பி கிடைக்கல அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட சிறுவன் என்ன சொன்னானா, ஆ எனக்கு ரெண்டு வேலைகள் மட்டும்தான் தெரியும். ஒன்று நல்லா வயிறு நிறைய சாப்பிட்றது, இன்னொன்று சிற்ப வேலைன்னு சொன்னான். அதை கேட்ட அகஸ்தியர் சிரிச்சு, இந்த மாபெரும் பாறைய மாபெரும் விநாயகர் வடிவமாக்கி தர மாபெரும் சிற்பி யாராச்சும் வருவாங்களான்னு தான் நான் காத்து கிடக்கிற. நீயோ சிற்பின்னு சொல்லிக்கிற, ரொம்ப சின்ன பையனா இருக்க. இது உயரமான கடினமான பாறை, இதுல உன்னால எங்க விநாயகருடைய வடிவத்தை செதுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. சிறுவனான சிற்பி சிரிச்சுக்கிட்டே, நான் வயசிலும் உருவத்திலும் சிறிய சிற்பிங்கிறதால என் வேலையோட தரம் குறைஞ்சிருக்குன்னு நினைச்சிட்டீங்களா? உருவம் பெருசா இருந்துட்டா மட்டும் போதுமா, திறமை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தந்தப்பிடி போடப்பட்ட தன்னுடைய உளிய அவருக்கு முன்னாடி ஆட்டி காட்டுனான்.
அகஸ்தியர் அதை கண் கொட்டாம பார்த்தாரு. அப்ப அந்த சிறுவன் அதை எடுத்து அந்த பாறை மேல விட்டெறிஞ்சான். உளியோட முனை பாறை மீது பட்டதும் மின்னல் போல பளிச்சுன்னு வெளிச்சம் ஏற்பட்டுச்சு. இடி இடிப்பது மாதிரியான சத்தமும் கேட்டுச்சு. அந்த பாறையில ஒரு துவாரம் ஏற்பட்டுச்சு. சிறுவனுடனே, முனிவரே, இதுதான் விநாயகருடைய தொப்புள். இனி பாருங்க, விநாயகருடைய வடிவம் விரைவில் அமைந்து விடும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கணநாத அப்படின்னு பாட ஆரம்பிச்சான். அதுக்கப்புறமா அவன், இந்த பாறையில காந்த சக்தி இருக்கு, அதனால ஒளி இது மேல படுறப்ப ஒளியானது பளிச்சு பளிச்சுன்னு ஏற்பட்டுட்டே இருக்கும். அதனால இந்த வேலை முடியிற வரைக்கும் இந்த பகுதிக்கு ஒரு ஈ காக்கா கூட வரக்கூடாது. இடி இடிக்கிறது மாதிரியான சத்தம் ஏற்படும். அதனால யாரும் பயந்துடவும் வேண்டாம். அகஸ்திய மாமுனிவரே, இனி கவலையை விட்டுட்டு நீங்க போங்க. நாளைக்கு காலையில வந்து பாருங்க, நீங்க விரும்பினபடி விக்கிரகம் தயாரா இருக்கும்னு சொன்னான். அகஸ்தியருடைய ஆச்சரியத்துக்கு அளவே இல்லை. அவரு லோபமுத்திரை வரைந்த படத்தை எடுத்து அந்த சிறுவன் கிட்ட கொடுக்கறதுக்காக போனாரு. அந்த சிறுவனுடனே, முனிவரே, இதைத்தான் நீங்க நான் இங்க வந்தப்பவே காட்டுனீங்களே. நான் ஒரு முறை பார்த்துட்டா போதும், அதுக்கப்புறம் மறக்கவே மாட்டேன். அடிக்கடி அதை பார்க்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நான் என்னுடைய வேலையை முடிச்சிடுறேன். அதுக்கப்புறமா படம் எழுதியவர் வந்து பார்த்து ஏதாச்சும் குறை இருந்தால் சொல்லட்டும். நீங்கள் இந்த படம் வரைய எவ்வளவு கொடுத்தீங்கிறது தெரியாது, ஆனால் என்னோட வேலை முடிஞ்சதும் எனக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்கன்னு பார்க்குற அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட அகஸ்தியரோ திகைச்சு போனார். அவர் லோபமுத்திரைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தனியாக எடுத்து வச்சிருந்ததால அவர்கிட்ட வேற பணம் எதுவும் இருக்கல. ஏதோ இருக்கிற கொஞ்சம் பணத்தை தான் கொடுக்க முடியும். இப்படி யோசிச்சுட்டே அகஸ்தியர் அங்கிருந்து போனார். அப்ப எதிரில் வந்த லோபமுத்திரையுடைய முகம் ஒளிமயமாகவும் சந்தோஷத்தோடு இருக்கிறத பார்த்துட்டு அவரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாரு. லோபமுத்திரையப்ப, நான் உங்ககிட்ட நல்ல ஆடைகளும் தங்க நகைகளும் வேணும்னு ஏன் கேட்டேன்னு நினச்சி இப்போ வெக்கப்படுற. ரிஷி பத்தினி ரிஷியுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப இருக்கணும். நான் உங்களை அதையெல்லாம் கேட்டது ஏதோ ஒரு கைங்கரியத்திற்காக உதவத்தான் போலும். ஏதோ ஒரு சக்தி தான் என்ன அப்படி கேட்க சொல்லி இருக்கு. அதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொன்னான். அதை கேட்ட அகஸ்தியர் உள்ளூர மகிழ்ந்து போனாரு. அவர் லோபமுத்திரையை பார்த்து, இங்க பாரு, ஒரு சிற்பி கிடைச்சிட்டான், விடியறதுக்குள்ள சிலையை செஞ்சிடுவானா அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட லோபமுத்திரை, ஆ, விடியறதுக்குள்ள சிலை தயாராகிடுமா? அந்த சிற்பி தேவனா அல்லது பரமேஸ்வரனா அப்படின்னு ஆவலா கேட்டா. அகஸ்தியர் அதுக்கு, ஆ, தேவனும் இல்லை கடவுளும் இல்லை, மானிடன்தான், அதுவும் சிறுவன். அவனுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது தெரியாமத்தான் விழிக்கிறேன்னு சொன்னாரு.
லோபமுத்திரை அதுக்கு, அட, எனக்காக நீங்க சேர்த்து வச்ச பணம் மற்றும் நகைகள் எல்லாம் இருக்கே, அவை போதாதா அப்படின்னு கேட்டா. அகஸ்தியரும் சரி, அதை பத்தி காலையில யோசிக்கலான்னு சொன்னாரு. லோபமுத்திரையப்ப, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி மறந்துட்டீங்களான்னு கேட்டா. அகஸ்தியரும், ஆ, நாளைக்கா விநாயகர் சதுர்த்தி? இந்த விநாயக விக்கிரகம் நாளைக்கு காலையில தயாராவது எவ்வளவு பொருத்தமா இருக்குது பாரு அப்படின்னு சொன்னாரு. லோபமுத்திரையப்ப, எனக்கு என்னவோ அந்த சிறுவன் மானிடன் அல்லன்னு தான் தோணுதுன்னு சொன்னான். அகஸ்தியரும் அவ சொல்றதுல உண்மை இருப்பதா நினைச்சாரு. இரவு பொழுது கழிஞ்சுது. ஆனா அவருக்கு தூக்கமே வரல. பாறைக்கு பக்கத்துல என்ன நடக்குதுங்கிற ஆவல் அவருடைய மனசுல ஏற்பட்டுச்சு. உடனே அவர் எழுந்து அங்க போனாரு. அவர் பாறைக்கு பக்கத்துல போனப்ப ஆயிரக்கணக்கான உளிகள் பாறை மேல டங்கு டங்குன்னு மோதுற சத்தத்தை கேட்டாரு. மின்பொறிகள் பாறையிலிருந்து தெறித்து வெளிவந்துச்சு. அது கனவா இல்ல நனவா அப்படின்னு அவர் தம்முடைய கண்களை ஒரு முறை கசக்கி கொண்டு பார்த்தாரு. அவருக்கு தலையே சுத்துறது மாதிரி இருந்துச்சு. அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டாரு. யாரோ தன்னை தட்டி எழுப்புறது மாதிரி உணர்ந்து அகஸ்தியர் கண் விழிச்சு பார்த்தாரு. அப்ப நல்லா விடிஞ்சு போச்சு. அந்த சிறுவனான சிற்பிதா அவரை தட்டி எழுப்பியவன். அவன் அவர்கிட்ட, என்ன மகரிஷியே, இங்க படுத்து கனவு கண்டுட்டு இருக்கீங்க? யோக தியானம் செய்யற நீங்களா கண்மூடி கனவு காண்பது? விக்கிரகம் தயாராகிடுச்சு. படம் வரைஞ்சு கொடுத்தவரை அழைச்சிட்டு வாங்க, அவரு வரைஞ்சது மாதிரி இது இருக்குதான்னு பார்க்கட்டும்னு சொன்னான். அதே சமயத்துல லோபமுத்திரை ஒரு அண்டா நிறைய மோதகங்களையும் இட்லிகளையும் எடுத்துக்கிட்டும் இன்னொரு குடத்துல நீரும் புஷ்பங்களும் எடுத்துக்கிட்டும் அங்க வந்து சேர்ந்தா. அகஸ்தியரோ படிகம் மாதிரி பல பலன்னு மின்னற விநாயகர் விக்கிரகத்தை பார்த்து திகைச்சு நின்றுட்டு இருந்தாரு. சிறுவனோ, முனிவரே, இதுக்கு கூலியா நீங்க எனக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டான். அகஸ்தியர் அதுக்கு, சிற்ப சிரோன்மணியே, உனக்கு என்ன கொடுத்தாலும் தகும். ஆனா என்கிட்ட ஏதோ கொஞ்சம் பணம் இருக்கு, அதையெல்லாம் உனக்கே கொடுத்துடுறேன், ஏத்துக்கோன்னு சொன்னாரு. அந்த சிறுவனப்ப, அதெல்லாம் சரி, அந்த படத்தை வரைய என்ன கொடுத்தீங்கன்னு இன்னமும் சொல்லலையே. அது அருமையான கலைத்திறன் நிரம்பிய படம், அதை மாதிரி விக்கிரகம் செய்யறது ரொம்ப கடினமான வேலைதான்னு சொன்னான். அகஸ்தியரப்ப, ஐயா சிற்பியாரே, அந்த படத்தை வரைஞ்சவருக்கு நான் எதுவுமே கொடுக்கல, ஏன்னா அந்த படத்தை வரைஞ்சது என்னோட மனைவியே தான் அப்படின்னு சொன்னாரு. லோபமுத்திரையோ தியானத்துல நின்னான். அந்த சிறுவனப்ப, மகரிஷியே, நான் மட்டும் அந்த படத்தை வரைய சொல்லியிருந்தா இப்படி அழகா வரைஞ்சவருக்கு ஒரு மாபெரும் நகரத்தை நிர்மாணிக்க எவ்வளவு பணம் பிடிக்குமோ அதை கொடுத்து அந்த ஓவியரை கௌரவிப்பேன். இந்த பெண்மணிக்கு அவ்வளவு பணம் சேரணும்னு சொன்னான். அகஸ்தியர் அதுக்கு, ஆமா, நானும் அவளுக்காக அவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னாரு.
சிறுவனதுக்கு, ஓ அப்படியா, உங்களோட மனைவிக்காக எடுத்து வச்ச பணத்தையா எனக்கு கொடுக்க போறீங்க? அதை நான் வாங்கிக்கிறது மாபெரும் பாவம். அதிலிருந்து ஒரு செப்பு காசு கூட எனக்கு வேண்டான்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் லோபமுத்திரையை பார்த்து, அம்மா, உங்களோட கையால எனக்கு ஒரு விள்ளல் இட்லி கொடுங்க, அதுதான் உங்ககிட்ட நான் கேட்குற கூலின்னு சொன்னான். அதை கேட்ட லோபமுத்திரையோ இட்லி பாத்திரத்தையே எடுத்து அந்த சிறுவனுக்கு முன்னாடி வச்சு அவனோட கால்களில் விழுந்து வணங்கி, விநாயகரே, உங்களை கண்டு இந்த ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சுது அப்படின்னு சொன்னான். அப்பவே அந்த சிறுவனும் அங்கிருந்து மாயமா மறைஞ்சு போனான். அப்பத்தா அகஸ்தியருடைய கண்களை மறைச்சிருந்த மாயை அகன்றுச்சு. அவரு அந்த விநாயக விக்கிரகத்துக்கு முன்னாடி நின்று வணங்கி, மூஷிக வாகனனே விநாயகா, நான் தவ வலிமை பெற்றவன், மாபெரும் யோகின்னெல்லாம் கர்வப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா உனக்கு முன்னாடி நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொன்னாரு. விநாயக தோத்திரம் அப்ப அவருடைய காதுல ஒலிச்சுது. அகஸ்தியரும் லோபமுத்திரையும் விழுந்து வணங்குனாங்க.